Hello everyone, welcome to Tamil viral.
சில செய்திகள், சில அறிவிப்புகள் கேட்ட நொடியிலேயே நம்மை உலுக்கி எடுக்கும். அப்படிப்பட்ட செய்திகளில் ஒன்றுதான் இது. சீனாவை சேர்ந்த பில்லியனர் செசில் சாவோ. இவர் ஹாங்காங்கில் ரியல் எஸ்டேட் மற்றும் ப்ராப்பர்ட்டி டெவலப்மெண்ட் மூலமாக பெரும் பணக்காரராக திகழ்கிறார். நினைத்தாலே எதையும் சாதித்து காட்டும் அளவிற்கு பணம் இருக்கும் இவரால் ஒன்று மட்டும் முடியவில்லை. இவரது ஒரே மகள் ஓரின சேர்க்கையாளர். இவரை இதிலிருந்து மாற்றி எவரால் திருமணம் செய்து கொள்ள முடியுமோ அவருக்கு 1,164 கோடி வழங்குவதாக கூறியிருக்கிறார். 2012 தான் முதல் முறையாக செசில் சவோ உலகை உலுக்கும் அளவிற்கு ஓர் தலைப்புச் செய்தியை உருவாக்கினார். அப்போது இவர் தன் மகளை லெஸ்பியன் வாழ்க்கையிலிருந்து மாற்றும் ஆணுக்கு $60 மில்லியன் சன்மானம் என அறிவித்தார். இந்த 60 மில்லியன் வருடா வருடம் அதிகரித்து கொண்டே போனது. 2014 120 மில்லியன் டாலர்கள் ஆனது. இப்பொழுது கடைசியாக 180 மில்லியன் டாலர்களில் வந்து நிற்கிறது. அதாவது ஏறத்தாழ இந்திய மதிப்பில் 1,164 கோடியாகும். செசில் சவோவின் லெஸ்பியன் மகளான கீகி தனது தந்தை அறிவித்திருக்கும் சலுகை மற்றும் சன்மானம் போன்றவற்றை மறுத்து வருகிறார். அவர் தனது லெஸ்பியன் துணையுடனேயே வாழ விரும்புகிறார். ஒரு பேட்டியில், தனது மகளின் முடிவில் எனக்கு விருப்பமில்லை, ஆனால் அவளை மதிக்க வேண்டும். தனது தந்தையின் இந்த மாற்றம் கீகிக்கு பெரும் மூச்சு விடும் நிலையாகும். ஒரு பெரிய இடத்தில் இருந்து தப்பித்தது போலவும் இருந்தது. தன் மகளை மதிக்கிறேன் என்றுதான் செசில் சாவோ கூறினாரே தவிர அவரது துணையை குடும்பத்தில் சேர்த்து கொள்ள அல்ல. ஆம், கீகி மற்றும் செசில் சாவோ பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். தந்தையின் இந்த முடிவால் கீகிக்கு எந்த வருத்தமும் இல்லை. அவரது தொல்லை விட்டால் போதும் என்று வாழ்ந்து வருகிறார். தனது துணைவிடன் நிம்மதியான தனது வாழ்க்கை பயணத்தில் பயணம் செய்து வருகிறார் கீகி. இதுவும் காதல்தான். ஓரின சேர்க்கையாளர்கள் என்ற போதிலும் இவர்கள் இருவர் மீது வைத்திருந்த காதல் கோடிகளை வென்று அன்பும் நிம்மதியும் மட்டுமே போதும் என்பதை போதிக்கிறது. எது எப்படியோ இதுவும் காதலுக்கு எடுத்துக்காட்டு தான். பணத்தை வெல்ல மனதால் முடியும் என நிரூபிக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. இது போன்ற தகவல்களை பெற Tamil viral சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.